பல பேரினுடைய பதவி ஆசைக்காகவும் அரசியல் வெறிக்காகவும் பலிக்கடாவாக்கப்பட்டவர் தான் வைத்தியர் ஷாஃபி ஷிஹாப்தீன்.
මේකේ දැන් තියෙන සාක්ෂි අනුව 99%ක්ම මේ සාහසික අපරාධය මේ මිනිස්සයා කළ බවට තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා.
මේ තමයි ගර්භාෂ යුද්ධේ. මේක එක්තරා ආකාරයක ජනවාර්ගික සංහාරයක්.
டாக்டர் ஷாஃபி நீதிமன்றத்தில் விடுதலையானாலும் மக்கள் மன்றத்தில் இருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஜாதிவாதிய அவிசு கர்பாஷ யுத்தய அப்படிங்கிற இந்த புத்தகத்தின் மூலம்.
මං අම්මා වුණා දරුවෝ තුන්දෙනෙක්ගේ අම්මා කෙනෙක්. ඒ දරුවෝ තුන්දෙනාම සීසකරේ මේ ඩොක්ටර්.
25 දෙනෙකුට වැඩිය නීතිඥවරුන් ඇවිල්ලා හිටියා මට විරුද්ධව. හැබැයි මං ආඩම්බරෙන් කියන්න ඕනේ මේ බාර් ඇසෝසියේෂන් එකේ එකම එක හදවතක් තියෙන මිනිහෙක් විතරක් මං වෙනුවෙන් පෙනී සිටියා.
ඇත්තටම මම මගේ හස්බන්ඩ්ට හරි ආඩම්බරයි.
முடிந்தால் நிமல் அபேசிங்க எழுதியிருக்கின்ற இந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். ஒரு தனிநபரினுடைய வாழ்க்கையை வைத்து இந்த நாட்டிலே அரசியல் எவ்வாறு செய்யப்பட்டது என்பது முழுமையாக புரியும்.
මං ඔයාට වෛරයක් නැද්ද ඔයාගේ තාත්තට කරපු දේ සම්බන්ධ? නෑ සර්. තාත්තත් සමාජ සේවයක් කරේ. මං තාත්තට වඩා හොඳ කෙනෙක්. මම ඇත්තටම ඒ අදහස සම්බන්ධ ජාතිවාදී වපුරූ මිනිස් සම්බන්ධයෙන් පුදුමාකාර කම්පනයක් ඇති වුණා.
இந்த புத்தகமும் இந்த புத்தகத்தினுடைய வெளியீடு தொடர்பான பதிவை இந்த பதிவு வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். இந்த பதிவு கொஞ்சம் நீளமான பதிவு, அதனால நேரம் இருக்கிறவங்க கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த பதிவை முழுமையாக பாருங்க. வைத்தியர் ஷாஃபி ஷிஹாப்தீனுக்கு இந்த நாட்டுக்குள்ள நடந்த அநியாயங்கள், அது தொடர்பான பல தகவல்கள், அவருக்காக எத்தனை பேர் இந்த நாட்டிலே நோன்பு நோற்றார்கள், அவருக்காக எத்தனை பேர் இந்த நாட்டுக்குள்ளே குரல் கொடுத்தார்கள் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். நீதிமன்றத்திலே அவர் செய்ததாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எந்த விதமான ஆதாரங்களும் நிரூபிக்கப்படவில்லை. வெறுமனே பதவி ஆசைக்காகவும் வெறுமனே அரசியல் லாபத்துக்காகவும் ஒரு தனிநபரையும் அவருடைய குடும்பத்தையும் ஒரு சமூகத்தையும் இலக்கு வைத்து செய்யப்பட்ட மிகப்பெரிய அநியாயங்களில் ஒன்றுதான் இந்த வைத்தியர் ஷாஃபியினுடைய விவகாரம். எனவே வைத்தியர் ஷாஃபி நீதிமன்றத்திலே இருந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் கூட மக்களினுடைய மக்கள் நீதிமன்றத்திலே இருந்து விடுதலை செய்யப்பட்டது இந்த புத்தகம் மூலம்தான் என்று அநேக மாணவர்கள் இப்பொழுது எழுதி வருகின்றார்கள். இந்த புத்தகத்தினுடைய பின்னணியை கொஞ்சம் பார்த்தால் வைத்தியர் ஷாஃபியினுடைய விவகாரங்கள் அடங்கலாக ஜாதிவாதிய அவிசு கர்பாஷ யுத்தய என்ற பெயரில்தான் இந்த புத்தகம் பெயரிடப்பட்டிருக்கிறது. இனவாதத்தை தூண்டிய கர்ப்பப்பை யுத்தம் என்ற வகையில்தான் அதனுடைய மொழிபெயர்ப்பு அமையும். அதே நேரம் நிமல் அபேசிங் அப்படிங்கிற ஊடகவியலாளர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. ராவய பேப்பர் இந்த நாட்டுக்குள்ள மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய பேப்பர். குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே நடைபெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பாக பல விடயங்களை வெளியிலே கொண்டு வந்த ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையிலே கடமையாற்றிய ஒருவர் தான் நிமல் அபேசிங்க. அவர் முழுமையாக இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி எழுதியிருக்கிற புத்தகம் தான் இந்த கர்பாஷ யுத்தய. குறிப்பாக ஷாஃபி என்பவர் யார் என்பதில் இருந்து ஆரம்பித்து இலங்கையினுடைய முஸ்லிம்களினுடைய வரலாறு தொடர்பான இன்னொரு புத்தகத்தினுடைய தகவல்களையும் அடக்கி இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வைத்தியர் ஷாஃபியினுடைய விவகாரம், அதே நேரம் இந்த வைத்தியர் ஷாஃபியினுடைய விவகாரத்திலே குருநாகல் நகரசபையினுடைய நகராதிபதி எவ்வாறு நடந்து கொண்டார், அதே நேரம் குருநாகல் வைத்தியசாலையினுடைய பணிப்பாளராக இருந்த வீரபண்டார அவருக்கு இருந்த அரசியல் பின்னணி என்ன, அவர் எதற்காக இதிலே இருந்தார் என்ற கோணங்கள் அடங்கலாக இந்த வைத்தியரினுடைய விவகாரத்தினுடைய பல விடயங்களை இந்த புத்தகம் பேசியிருக்கிறது. ஆனால் இந்த புத்தகத்தை எழுதியவரையும் ஏன் அவர் இந்த புத்தகத்தை எழுதினார் என்ற விவகாரங்கள் அடங்கலாக இந்த நிமல் அபேசிங்கவை விரைவிலே நீங்கள் என்னுடைய 20 Minutes Diary பக்கத்திலே பார்க்கலாம். இந்த பதிவு இந்த புத்தகம் தொடர்பான முழுமையான பதிவு அல்ல. இரண்டு இடங்களிலே இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருந்தது. கொழும்பிலே ஒரு இடத்திலும் குருநாகல் சமுத்ரா புத்தக சாலையிலே இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே நடந்த காணொளிகளினுடைய தொகுப்பு இந்த நாட்டுக்குள்ளே மிகப்பெரிய உணர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. அது தொடர்பான பதிவாகத்தான் இந்த பதிவு அமையப் போகிறது. இந்த புத்தக வெளியீடு பிரம்மாண்டமாக நடைபெறல் அப்படின்னாலும் வைத்தியர் ஷாஃபிக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் இந்த நாட்டினுடைய முஸ்லிம்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான் இந்த புத்தகம். ஏன்னா வைத்தியர் ஷாஃபி மீது யார் குற்றம் சாட்டினார்களோ, யார் சந்தேகம் எழுப்பினார்களோ, அதே சமூகத்தில் இருக்கின்ற ஒருவர் இந்த புத்தகத்தை எழுதி ஷாஃபியை இந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து மக்களினுடைய நீதிமன்றத்திலே விடுதலை செய்திருக்கிறார்.
ඒගොල්ලන් ඇවිල්ලා අහනවා සර් ඔයා කොහෙද මේ ගෙවල් කොහෙද සර් කීයද සර් ගෙදර ඉන්නේ? මං දන්නවා මේ මිනිස්සු මොනාරි උස්සගෙන එන්න දඟලන්නේ. මට මොනාරි කෑම වගයක් හදාගෙන එහෙම වෙලා තියෙනවා. හැබැයි මං ඕවට අකමැති මනුස්සයෙක්. මොකද්ද ළමයෝ වෙන්න ඕනේ? නේ සර් ගෙදර එන්න. එන්න නම් එපා. තමුසෙලා මොනාරි උස්සන් එන්නනේ හදන්නේ. එපා. මම කැපවීමෙන් වැඩ කරේ අපේ ආදරණීය සහෝදරවරුනි, මේ මිනිස්සුන්ගේ ආශිර්වාදය, මේ මිනිස්සුන්ගේ ප්‍රාර්ථනාව, මේ මිනිස්සුන් අපි වෙනුවෙන් ප්‍රාර්ථනා කරද්දී අර ආයුෂට දැනෙන සතුට සල්ලි වලින් අර මේ අර මොනාරි කෑම වගයක් ගෙනත් දීලා ඒව වලින් බෑ. ඒ දැනෙන සතුට වෙනුවෙන් කැපවීමෙන් වැඩ කරපු මිනිස්සු. ඒ හින්දා මං මේ මොහොතේ කියනවා ඒව නම් කරන්න එන්න එපා. මේ මනුස්සයා හොඳ එකෙක්. මේ මනුස්සයාට හොඳක් වෙන්න ඕන කියලා හිතන්න කියලා විතරයි මම බලාපොරොත්තු වෙන්නේ. බහුතර දොස්තරලා මම දන්නවා මෙතනට ඇවිල්ලා ඉන්නවා. ඒගොල්ලෝ මට ජිනනොප්ස් යුනිට් එකේ VOG ලා වැඩ කරන වාට්ටුවක යම්කිසි වැඩක් කරන්න ඕන වුණත් ඊවන් ඉන්දික රත්නායක GMO එකේ සම්පූර්ණ බරතලය අරගෙන දේශපාලකයන් එක්ක එකතු වෙලා ඩොක්ටර් ෂාෆිට විරුද්ධව නෙමෙයි වෛද්‍ය වෘත්තියට කරපු කැලසිල්ල වෛද්‍ය වෘත්තියට කරපු අපරාධය කරන්න පෙළඹුණත් එයාගේ පීපී ලෙඩ්ඩුත් බලලා දුන්නේ මේ වෛද්‍ය ශාෆි.
புத்தக வெளியீட்டில் பேசின பல பேருக்கு மத்தியில 3 பேரினுடைய உரைகளை நான் இந்த பதிவுக்காக எடுத்திருக்கிறேன். இதுல முதலாவது பதிவு யாருடையதுன்னா உதவி கல்வி பணிப்பாளராக இருக்கிற வசந்தி திசாநாயக் அப்படிங்கிறவங்களுடைய பதிவு. இந்த வசந்தி திசாநாயக்கவுக்கும் டாக்டர் ஷாஃபிக்கும் எந்த விதமான தொடர்புகளும் கிடையாது. ஆனால் இந்த வசந்தி திசாநாயக்க சீசர் மூலமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்கின்ற நேரத்தில் அவருடைய 3 குழந்தைகளுக்காகவும் மகப்பேற்று மருத்துவம் பார்த்தவர் இந்த வைத்தியர் ஷாஃபி தான். ஆனால் மூன்றாவது குழந்தையை பெறுகின்ற பொழுதும் சீசர் செய்ய முடியுமா? இந்த கேள்விகள் பொதுவாக எங்களுக்குள்ளே பேசப்படுகின்ற கேள்விகள், பயத்தை ஏற்படுத்துகின்ற கேள்விகள். ஆனால் இந்த வசந்தி திசாநாயக்கவுக்கு மூன்றாவது பிள்ளையும் சீசர் முறை மூலம்தான் பெறப்பட வேண்டும் என்று வைத்திய அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்படுது. இந்த வைத்திய அறிவுறுத்தல்களை கேட்டுக்கொண்ட வசந்தி தன்னுடைய விஓஜி கிட்ட சொல்றாங்க, இந்த சீசரை நான் உங்க மூலமாக செய்யறதுக்கு விரும்புறேன், இது பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன்னு சொன்ன நேரத்துல அந்த விஓஜி சொன்ன விஷயம் தான் இங்கு பிரமிப்பா இருக்குது. என்னை விடவும் அந்த துறையிலே அனுபவம் மிக்க ஒருவர் குருநாகல் வைத்தியசாலையிலே இருக்கிறார், அவர்தான் வைத்தியர் ஷாஃபி ஷிஹாப்தீன். எனவே அவரிடம் செய்வதுதான் என்னை விட பொருத்தமாக இருக்கும் என்று இந்த வசந்தியிடம் கூறியிருக்கிறாரு அந்த விஓஜி டாக்டர்.
ඩොක්ටර් ෂාෆි සහ මම කොහොමද මේකට සම්බන්ධ වෙන්නේ? ඇත්තටම මම මෙතන කතා කරන්නේ මම දරුවෝ තුන්දෙනෙක් සීස කරලා හම්බ වුණ දරුවෝ තුන්දෙනෙක්ගේ අම්මා කෙනෙක්. ඒ දරුවෝ තුන්දෙනාම සීස කරේ මේ ඩොක්ටර්. මගේ තුන්වෙනි දරුවා ලැබෙන්න ඉද්දි මම දරුවා ලැබෙන්න ඉද්දි මගේ උදරේ කරපු ශල්‍ය කර්මයක් නිසා මම ටිකක් බය වුණා. ඒ හින්දා මම මගේ VOG ට කිව්වා මම මේ සීස එක VOG අතින්ම කරගන්න කැමතියි, මම පෞද්ගලිකව ඒක කරගන්නවා කියලා. එතකොට ඇත්තටම මේ මගේ VOG මට කිව්වා ඔයා ඒ තීරණය ගන්නේ මගේ අතින් සීස එක කරගන්න නම් ඒ සීස කරන්න සුදුසුම කෙනා ඉන්නේ කුරුණෑගල හොස්පිටල් එකේ. මම නෙමෙයි ඒකට සුදුසුම, මොකද මට නෙමෙයි ඒක ඉතා හුරු. ඒ සම්බන්ධ මට ඉහළ විශේෂඥතාවය තියෙන කෙනා ඉන්නවා කුරුණෑගල රෝහලේ. ඔයා එතෙන්ට ඇඩ්මිට් වෙන්න. ඒ කිව්වේ ඩොක්ටර් ෂාෆි ගැන. ඉතින් මම ඒක කියන්නේ VOG වල පවා ඒ වෙනකොට පිළි අරගෙන තිබුණා. ඒ සඳහා විශේෂඥ දැනුම, අත්දැකීමෙන් ලැබපු දැනුම තියෙන කෙනා තමයි මේ ඩොක්ටර් ෂාෆි කියලා. කියනකොට මට එදා කියන්න බැරි වුණ කාරණයක් ආයෙ මම කියනවා. මම තුන්වෙනි දරුවා සීස කරලා LRT එකත් කරන්න ගිහිල්ලා ඩොක්ටර් බබාව අරගෙන LRT එක කරන්න අත තියෙනකොට එතන ළඟ හිටපු මම දන්නේ නැහැ එයා මේ කවුද කියලා, නිර්වින්දන වෛද්‍යවරයාද කවුද කියලා මම දන්නේ නැහැ. එයා ඇහුවා LRT එකක් කරනවද කියලා. හරියටම අත තියෙනකොට මේ ප්‍රශ්නේ ඇහුවා. ඒ ප්‍රශ්නේ මට එදා විශේෂ වුණේ නෑ. නමුත් මේ ඩොක්ටර් ෂාෆිට මේ චෝදනාව කරලා මේ පත්තරේ මේක දකිනකොට මට ටක් ගාලා මතක් වුණා එතන වටේ ඉන්න කණ්ඩායමකට හොරෙන් එතකොට LRT එකක් වද මේ කියන චෝදනාව කරන්න බෑනේ. හරියටම අත තියෙන මොහොතේ ඒ වෛද්‍යවරයෙක් හරි නීතිඥ වෛද්‍යවරයෙක් හරි කවුරු හරි ඇහුවා LRT එකක් කරනවද කියලා. එතකොට ඔව් කියලා තමයි මගේ LRT එක කරේ. ඒක මට මගේම අත්දැකීම නිසා මට ක්ෂණිකව මතක් වුණා. එහෙමනම් මේ කියන විදිහට මෙහෙම මේ පැලෝපිය නාලවලට අත තියන්න එතන ළඟ ඉන්න අයට හොරෙන් කරන්න පුළුවන් කාර්යයක් නෙවෙයි කියන එක.
வைத்தியர் ஷாஃபியினுடைய இந்த விஷயத்துல அவர் நிறைய இடங்கள்ல போராட வேண்டி இருந்துச்சு. ஏன்னா ஒட்டுமொத்த இந்த நாட்டினுடைய இனவாதத்தை தூக்கி பிடித்த அமைப்புகளும் ஒரு பக்கம் வைத்தியர் ஷாஃபிக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்குது. இன்னொரு பக்கத்துல அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள். இந்த அத்தனை நெருக்கடிகளையும் தாண்டி தான் நிரபராதி என்பதை நிரூபிப்பதற்கு இருக்கின்ற ஒரே இடம் அந்த நீதிமன்றம் மட்டும்தான். ஆனால் அந்த நீதிமன்றத்திலும் அவருக்கு இருந்த போராட்டம் என்பது வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அந்த சட்ட போராட்டத்திலே இந்த நாட்டிலே இருக்கின்ற பார் அசோசியேஷன்ல நூற்றுக்கணக்கான லாயர்ஸ், நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கின்ற நேரத்திலும் ஒரே ஒருவர் தான் வைத்தியர் ஷாஃபியினுடைய பக்கம் நின்று வழக்கை பேசுவதற்காக முன்வருகிறார். ஒரு சீனியர் லாயர். அந்த லாயர் இந்த புத்தக வெளியீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவருக்கு வருகை தர முடியவில்லை. ஆனால் அவருடைய மனைவி வந்திருந்தாங்க. அவங்களுடைய மனைவி சொல்லக்கூடிய வார்த்தை, என்னுடைய கணவர் உண்மையின் பக்கம் நின்றிருக்கிறார், அந்த உண்மை ஜெயித்திருக்கிறது, எனவே என்னுடைய கணவரை நினைத்து நான் இப்பொழுது பெருமைப்படுகிறேன் என்று கண்ணீர் வடித்து சொல்லியிருந்தார்.
මාව එදා මේ එළියට දාන්න හොඳ නෑ කියලා කියන්න එවිලා හිට 25 දෙනෙකුට වැඩිය නීතිඥවරුන් ඇවිල්ලා හිටියා මට විරුද්ධව. හැබැයි මං ආඩම්බරෙන් කියන්න ඕනේ මේ බාර් ඇසෝසියේෂන් එකේ එකම එක හදවතක් තියෙන මිනිසෙක් විතරක් මම වෙනුවෙන් පෙනී සිටියා. එයා කිව්වා මගේ යාළුවෙකුට කියලා තිබුණා, ඒ යකෝ ඒ ශාෆියා හොඳ එකා බං. ඒ තමයි මං මෙතන මතක් කරන්න ඕනේ. එතුමා මෙතනට එවිල්ලා නෑ එනවා කියලා කිව්වට තෙන්නකෝන් සහෝදරයා. ඒ තෙන්නකෝන් අයියා දුප්පත් ඔක්කොම මිනිස්සු අසරණ වෙලා යද්දි සතයක් ගැන හිතන්නේ නැතුව හිතත් එක්ක වැඩ කරන මිනිස්සෙක්. ඒ මගේ යුතුකමක් බං උඹ වෙනුවෙන් පෙනී සිටින එක කියලා කියපු එතුමා අපේ නීතිඥවරුන් අතර ඒ ඒ ඒ මිනිස්සයා විතරයි මං වෙනුවෙන් හිටගත්තේ.
මොකද මගේ හස්බන්ඩ් තමයි ඩොක්ටර් විදිහට කතා කරේ. මේ ඇත්තටම මේ ඩොක්ටර්ගේ මිත්‍ය කතන්දරේ මුල ඉඳන්ම අපි දන්නවා. ඒකට මම කියන්න ඕනේ මම වැඩ කරේ සල්ලි පිටිපස්සේ ටෙලිකොම් ආයතනයේ මැනේජර් කෙනෙක් විදිහට. ඔය හැම මොහොතකම මට ආපු ප්‍රශ්නේ තමයි හැමදාම කවුරු හරි ඇවිල්ලා මට කියනවා ඔයාගේ මහත්තයා අයින් කරගන්න තියෙනවා. ඔයාලගේ ප්‍රතාර දෙන දේවල් ඇයි ඔයාගේ මහත්තයා දෙන්නේ ඇයි ඔයාට තේරෙන්නේ නැද්ද? සමාජයේ යන විදිය ඒක මට කොච්චර බලපෑම් තිබුණාද? මට දැන් මම මේ ඇත්තටම මම මගේ හස්බන්ඩ් හරි ආඩම්බරයි. කවදාකවත් එයා ගත්ත තීරණයක් වෙනස් කරන්නේ නෑ. ඔයා බය වෙන්නේ නැතුව ඉන්න. මේ මම දන්නවා මේ ඩොක්ටර් නිවැරදි කියන්න. ඒක නිසා කිසි බයක් වෙන්න එපා. ඒ වුණත් මම දන්නවා හැන්දෑවට මම දන්නවා ඩොක්ටර් අපේ ගෙදර ඉන්න වෙලාවල් මම දන්නවා ගොඩක් කට්ටිය තියෙනවා. ඒ වුණාට මම හරි බයෙන් හිටියේ මගේ මහත්තයාගේ ප්‍රශ්නයක් වෙනවා කියලා මම කියපු වෙලාවල් තියෙනවා අනේ ඔයාට කරදරයක් වෙයි කියලා. එයා ඇත්තටම ඒ වුණාට එහෙම වෙන්නේ නැහැ. ඉවසීම විදිහට හිටියා. මං හිතන්නේ ඩොක්ටර්ගේ අන්තිම නඩුවක් යනවා නම් ඔන්න මල්ලි අද මෙන්න මේක තමයි ඔයාට එන තීරණය කියන එක තමයි එයා කියනවා. ඇත්තටම අන්තිමට ඒ තීරණෙම තමයි එන්නේ. මේ ඉතින් අපි හරිම සන්තෝෂ වුණා මේ ඩොක්ටර් මේකෙන් ජයග්‍රහණය කරුවා කියන මට හරිම සංවේදී මේ අවස්ථාව. ඒ කියන්නේ ඇත්තටම අපි මගේ මහත්තයා මට ලොකු ආඩම්බරයක් තියෙනවා. මොකද එයා හැම එකටම ජීවත් වෙන්නේ මේ මුදල තත්ත්වය නෙවෙයි එයා හිතන්නේ මනුස්සත්වය ගැන. මේ පාරට බැස්සොත් අර මනුස්සයා කියලා කියනවා. ඉතින් මට ඒක හරිම සංවේදී ඔබතුමාත් එක්ක කියනකොට.
இது வைத்தியர் ஷாஃபியினுடைய சட்ட போராட்டம். அதே நேரத்தில் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இந்த பிரச்சினையால் பட்ட விளைவுகள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அவருடைய பிள்ளைகள் குருநாகல் பகுதியிலே இருக்கின்ற பிரபலமான 2 பௌத்த பாடசாலைகளிலே படித்து வந்தவர்கள். அந்த பிள்ளைகள் இறுதியாக கல்முனைக்கு செல்ல வேண்டியிருந்தது. சிங்கள மொழியிலே கல்வி கற்ற பிள்ளைகள் இறுதியாக தமிழ் மொழியிலே கல்வி கற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் பரீட்சைக்கு தோற்றி அவர்கள் பெற்றுக்கொண்ட பெறுபேறுகள் இந்த நாட்டுக்குள்ளே இனவாதத்தை தூக்கிய, இனவாதம்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பலரினுடைய சுயரூபத்தை வெளியிலே கொண்டு வந்திருந்தது. அவர்களினுடைய வார்த்தைகள் அந்த அளவுக்கு அந்த இனவாதிகளினுடைய மனதை காயப்படுத்தி இருந்தது. அவ்வளவு அழகாக அத்தனை சவால்களையும் வெற்றி கொண்டு அவர்கள் ஜெயித்து காட்டியிருந்தார்கள். ஆனால் இந்த இடத்திலே இந்த வைத்தியர் ஷாஃபியினுடைய 2 பிள்ளைகள் பிரதானமான அந்த பௌத்த பாடசாலைகளுக்கு செல்கின்ற பொழுது அந்த பாடசாலைகளுக்குள்ளே அந்த பிள்ளைகள் எதிர்நோக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக நான் ஏற்கனவே சொன்ன அதே பணிப்பாளர் தன்னுடைய வாயினால் சொல்வதை கேளுங்கள். வகுப்பறைக்குள்ளே மாணவர்களுக்கு சில உணவுகளை வழங்குகின்ற நேரத்திலும் கூட அதே வகுப்பறைக்குள்ளே இருந்த சில மாணவிகள் எங்களுக்கும் இந்த மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளையா தருகிறீர்கள் என்று கேள்வி கேட்கின்ற அளவுக்கு இந்த சம்பவம் அந்த பாடசாலை மாணவர்களினுடைய மனதிலும் இனவாதத்தை விதைத்திருந்தது. அந்த பிள்ளைகளை அடக்க வேண்டிய எத்தனையோ ஆசிரியர்கள் அதனை அடக்காமல் அந்த இனவாதத்துக்கு துணை போனதையும் இதே பணிப்பாளர் இவ்வாறு ஞாபகப்படுத்துகிறார். இன்னொரு பக்கத்தில் இதே வைத்தியர் ஷாஃபியினுடைய பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுத்த ஒரு ஆசிரியரும் இந்த புத்தக வெளியீட்டிலே வளர்ந்து உணர்வு பூர்வமாக பேசியிருந்தார்.
අපි මේ කතා කරන මේ පවුලේ අය දැන් මෙතන මේ නිමල් සහෝදරයා කියලා තියෙනවා මේ ඩොක්ටර් ෂාෆිගේ බෞද්ධ පරිසරය පිළිබඳව කතා කරලා තියෙනවා ඒගොල්ලන්ගේ පවුල් පරිසරයත් එක්ක. එච්චර දුරට යන්න ඕනේ නෑ. මේ දරුවෝ අපේ මේ ප්‍රධාන බෞද්ධ පාසල් දෙකක සිංහලෙන් බුද්ධ ධර්මය ඉගෙන ගත්ත දරුවෝ. ඉතින් එහෙම අර කියන ආගම්වාදියෙක් නම් සිංහලෙන් බුද්ධාගම ඉගෙන ගන්න තමන්ගේ දරුවෝ අරිනවද? එතකොට මේ බෞද්ධ පාසල් දෙකේ මගේ දරුවෝ ඇවිල්ලා මට කියනවා, විශේෂයෙන් මගේ ලොකු දුව, එයා කියනවා අම්මේ නංගිගේ හිනා හැමදාම හිනා වෙලා හිටපු නංගි ලොකු දුව ගැන නවයේ පන්තියේ. එතකොට මේ ඒ හිනාව නංගිගේ නෑ, බිම් බලාගෙන යනවා, වෙනදා හිටපු යාළුවෝ ඒ නංගිත් එක්ක නෑ, ඉස්කෝලේ වොෂ්රූම් එකට යන්නේ නංගි තනියම, මේ නංගිලා ගැන එක එක කතා කියනවා. කලින් දවසක ඉස්කෝලේට මොනවා හරි බර්ත්ඩේ එකට හරි මොනවා හරි ළමයි ගෙනත් දෙන කෑම ගෙනත් දෙනවනේ. දැන් ඒ කෑම කාපු ළමයි බය වෙලා ඉන්නවා, ළමයි කතා වෙනවා, මේ අපිට වඳ බෙහෙත් දාපු කෑම දීලා කියලා කියනවා කියලා මට මගේ දුව ඇවිල්ලා කියනවා. එතකොට මම ඉස්කෝලේට කතා කරා, පාසලේ ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා. මම කාලයක් ඒ පාසලේ සේවය කරලා තිබ්බ නිසා මගේ හිතවත් ගුරුවරු ගොඩක් ඒ වෙනකොටත් හිටියා. මම ඒගොල්ලොත් එක්ක කතා කරලා ඇහුවා මොකද්ද මේ ප්‍රශ්නේ කියලා. ඇත්තටම ගුරුවරුන්ගෙත් ගොඩක් වෙලාවට හරිම කනගාටුයි. මම මේ මෙතෙන් එන්න මොහොතකට කලින් මේ කිව්වේ මේ ගුරුවරු සම්බන්ධ කතාවක් වෙනකොට වෙනස් කරන්න අමාරුම කොටසක් කියලා. ඉතින් ගුරුවරුත් හිටියේ නෑ මේක මේ නිකන් ප්‍රශ්නයක් කියන තැනක.
එතකොට ගුරුවරයෙක් වශයෙන් අපේ ෆරීඩා මිස් සහ සයිනබ්ලා දෙන්නෙක් ශිෂ්‍යයා. ඉතින් ඔය සයිනබ්ලා දෙන්නටම දරා ගන්න බැරි තරම් පීඩනයක් පාසල් පරිසරයෙන් ආවා. මං හිතන්නේ මේ මම විතරයි පෙනී හිටියේ දරුවෝ වෙනුවෙන්. එක දවසක් මම සයිනබ්ගේ පන්ති මං ඉගැන්නුවේ නෑ. සමාන්තර වෙන පන්තියක මං ඉගැන්නුවේ නෑ. හැබැයි සයිනබ් ඉංග්‍රීසි සාහිත්‍ය සමිතියේ සභාපතිවරිය විදිහට සභාව මෙහෙයවෙන ආකාරය මම ආසාවෙන් බලාගෙන හිටියා. මං සිංහල උගන්වන්නේ. හැබැයි සයිනබ්ගේ ඉංග්‍රීසි උච්චාරණය සහ නවය වසරේ දැරියක් විදිහට පුදුමාකාර දක්ෂතාවක් තිබුණා. ඉතින් මම දැනන් හිටියේ නෑ ඩොක්ටර් සාපිගේ දියණිය කියලා. පස්සේ තමයි මේක මේ යුද්ධය යනකොට මම පන්ති කාමරේට ගිහින් බැලුවා. එක දවසක් යනකොට ඩෙස්ක් එකේ ඔළුව තියාගෙන, මොකද එයාගේ යාළුවෝ කවුරුත් එයාව රිජෙක්ට් කරලා තිබුණා. ඩෙස්ක් එකේ ඔළුව තියාගෙන මුල්ලක හිටියා. මං ගිහින් කතා කරා පුතේ කියලා. මම උගන්වන ගුරුවරයෙක් නිසා සයිනබ් මං දිහා බලලා ආපහු බිම් බලා දැස් දෙකේ කඳුළු තිබුණා. මටත් දැන් මොකොත් අහන්න හැකියාවක් තිබුණේ නෑ. මං ආපහු ගියා. මම ඇයට කතා කිරීම සම්බන්ධයෙන් පවා මටත් තර්ජනාත්මක ප්‍රකාශ ආවා. ඒ තරමටම සමාජයේ ඒක දුරුඳු වරදක් නෙවෙයි, ලොකු පීඩනයක් තිබිච්ච අවස්ථාවක්. ඊට පස්සේ සයිනබ් ඉස්කෝලේ එන්නේ නැතුව ගියා. ආපහු දවසක් මම දැක්කා ඩොක්ටර් එතකොට ඩිමන් එකේ මිස් ඇවිල්ලා වාඩි වෙලා ඉන්නවා ලොබි එකේ. මම ගිහින් කතා කරා මිස් එක්ක. හැබැයි මිස් මාව අඳුරන්නේ නෑ. අඳුරන්නේ නැත්නම් මං දිහාත් බැලුවේ පුදුමාකාර බයකින්. මං දැක්කයි මූණේ තිබුණු බය. ඊට පස්සේ මම හැබැයි කතා කළා, මං කිව්වා මං මෙහෙම ඊට පස්සේ සෙයිනබ් කොහොම හරි ඉස්කෝලේ ඇරලා යන්න අවසානයේ ඇවිල්ලා ආපහු මට ඇවිල්ලා කතා කරලා සර් මගේ තාත්තා එහෙම කෙනෙක් නෙවෙයි කියලා තමයි සෙයිනබ් ඉස්කෝලෙන් ගියේ. මිස්ගෙන් මං ඇහුවා කොහෙද යන්නේ කියලා. හැබැයි මිස් ඒ වෙලාවේ මට කොළඹ යනවා කියලා කිව්වා. මං දන්නවා මට කිව්වේ බොරුවක් කියලා. ඒතර අපිත් අවිශ්වාස වෙන මට්ටමටම තිබුණා. ඉතින් පස්සේ මම මගේ සිත තුළ තිබුණු මේ කම්පනය ඇත්තටම පුදුමාකාර විදිහේ ගුරුවරයෙක් විදිහට මම ජීවිතේ තැවුණා නම් දරුවෙක් වෙනුවෙන් ඒ සෙයිනබ් වෙනුවෙන්. මොකද සෙයිනබ්ට මගේ දේ බාලිකාවෙන් මේ වයඹ පළාතේ කිසිම දැරියක් අස් වෙලා යන්න කැමති නෑ. හැබැයි ඇයට ඒ තිබුණු අවස්ථාව අහිමි කරා මේ අපේ සමාජයේ මතය අයින් කරලා ඔය ආපහු අවස්ථාව දෙන්න බෑ. පස්සේ කාලේ මට සෙයිනබ් දුරකථනයෙන් කතා කරා. කතා කරලා ඉගෙන ගන්නටත් කිව්වා. ඇයගෙන් මං ඇහුවා පුතේ ඔයා මොකක්ද අනාගතේ බලාපොරොත්තු වෙන්නේ? සර් මම ඩොක්ටර් කෙනෙක් වෙනවා. මං කිව්වා ඔයාට වෛරයක් නැද්ද ඔයාගේ තාත්තට කරපු දේ සම්බන්ධයෙන්? නෑ සර්. තාත්තත් සමාජ සේවයක් කරේ. මං තාත්තට වඩා හොඳ කෙනෙක් වෙනවා. මම ඇත්තටම ඒ අදහස සම්බන්ධයෙන් ජාතිවාදී වපුරුව මිනිස් සම්බන්ධයෙන් පුදුමාකාර කම්පනයක් ඇති වුණා සහ සෙයිනබ්ගේ ඒ උදාර සිතුවිලි ඩොක්ටර්ගෙන් සහ ඒ දයාබර බිරිඳගෙන් එන්නේ නැති. ඉතින් මම සෙයිනබ්ට ප්‍රාර්ථනා කරනවා පුතේ ඔයා හොඳ වෛද්‍යවරියක් වෙන්න. මේ සියලු මුසාවාදයන් බිඳ දැමීම ප්‍රායෝගිකව ඔප්පු කරපු හොඳ දැරියක් වෙන ශක්තිය ධෛර්යය ලැබේවා. ඉතින් මට ඒ වෙලාවේ ගුරුවරයෙක් විදිහට බැරි වුණා ඔයාව ආරක්ෂා කරගන්න. ඒක නිසා මම මගේ කම්පැනි මගේ මුළු ජීවිත කාලෙම පුරා තියෙයි. ඉතින් ඒ වෙනුවෙන් සමාව ඉල්ලා සිටිනවා. මට ඒකට මුකුත් කරන්න බැරි එක ගැන. ඉතින් ඒකයි මට කියන්න තියෙන්නේ.
வைத்தியர் ஷாஃபியினுடைய இந்த விவகாரம் என்பது ஒரு தனிப்பட்ட ஷாஃபிங்கிற டாக்டருக்கு எதிரானது மட்டும் கிடையாது. இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மருத்துவத்துறைக்கும் எதிரான ஒரு விடயம். ஆனால் அந்த மருத்துவத்துறையிலே விஞ்ஞான ரீதியிலே செய்ய முடியாது என்பதை உறுதிப்படுத்துகின்ற அந்த விடயத்தை கூட இந்த நாட்டிலே எதிர்ப்பதற்கு ஒரு சில மருத்துவர்கள் தான் இருந்தார்கள், ஒரு சில டாக்டர்ஸ் தான் இருந்தார்கள். இந்த நாட்டுக்குள்ளே நாங்கள் இருப்பது எல்லாமே நோயாளிகளுக்காக என்று சொல்லக்கூடிய எத்தனையோ, குறிப்பாக GMO போன்ற அமைப்புகள் எல்லாம், GMOA போன்ற அமைப்புகள் எல்லாம் அப்பொழுது என்ன செய்தது என்பது உங்களுக்கே தெரியும். வைத்தியர் பாதினிய போன்றவர்கள் அந்த GMOA அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்குள்ளே இருந்தார்கள். அவர்கள் கூட வாய்மூடி மௌனமாக இருந்தார்கள். வைத்தியர் ஷாஃபிக்கு எதிராக எத்தனையோ விடயங்களை மேற்கொண்டார்கள். ஆனால் அதே பாதினியவினுடைய மனைவியும் கூட இதே வைத்தியர் ஷாஃபியிடம்தான் மகப்பேற்று மருத்துவம் பார்த்திருக்கிறார் என்ற தகவல்கள் பின்னர் வெளியாகி இருந்தது. எவ்வாறாயினும் வைத்தியர் ஷாஃபியினுடைய இந்த விவகாரத்தை இன்னும் எவ்வளோ நாளைக்கு நம்ம பேசிட்டு இருக்க போறோம் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கலாம். எது வரைக்கும்னா இதுக்குரிய அக்கௌண்டபிலிட்டி, இந்த மிகப்பெரிய குற்றத்திற்கான பொறுப்பை யார் ஏற்பார்கள், யார் ஏற்க வேண்டும் என்பது வெளிக்கொணரப்படும் வரைக்கும் நிச்சயமாக இது பற்றி பேச வேண்டும். ஏன்னா நமக்கெதிராக மேற்கொள்ளப்பட்ட ஒரு அநியாயம் இது. அந்த அநியாயத்தை மன்னித்தாலும் மறக்கவே கூடாது. அதனால் தான் அதனை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எனவே வைத்தியர் ஷாஃபிக்கும் அவர் சார்ந்த சமூகத்துக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எந்த சமூகம் இந்த வைத்தியர் ஷாஃபியை சந்தேக கண் கொண்டு பார்த்ததோ, அதே எந்த சமூகம் வைத்தியர் ஷாஃபியை சந்தேக கண் கொண்டு பார்த்ததோ அதே சமூகத்தில் இருக்கின்ற ஒருவர் அவருடைய வார்த்தைகளிலே இவரை மக்கள் நீதிமன்றத்திலே இருந்து விடுதலை செய்திருக்கிறார். ජාතිවාදය ඇවිස්සූ ගර්භාෂ යුද්ධය. எனவே வைத்தியர் ஷாஃபிக்கு எதிரான இந்த அநீதிகள் என்பது எந்த சினிமா படங்களில் வராவிட்டாலும் இவருடைய கதைகளை வரலாறு நிச்சயம் இலங்கைக்குள்ளே எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கும். அதனை பேசினால்தான் இன்னொருவருக்கு அதே அநீதி இழைக்கப்படாமல் இருக்கும். அதுவரைக்கும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில்.